வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி கோஸ் புட்டு செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. பச்சை மிளகாய் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் சீவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 100 கிராம் கடலப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ கோஸு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை தாளித்து வெங்காயம், அந்த இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளி வதக்கணும். கோஸ்க்கு எல்லாத்துக்குமே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கோஸ் புட்டுக்கு தேவையான அளவு கோஸ்க்கு, கடலப்பருப்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த கோஸை தண்ணி அலசிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த கோஸ் போட்டுக்கலாம். இந்த கோஸ் வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த கடலப்பருப்பு மிக்சியில் அரைச்சோம்ல, இந்த கடலப்பருப்பு அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். மிக்சியில் கொர கொரன்னு அரைக்கணும். ஊற வச்ச கடலப்பருப்பு 100 கிராம் போட்டிருக்கேன். அதை இந்த கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இது போட்டுக்கலாம். போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இந்த ஈரப்பசங்க இருக்கிற அளவுக்கு ட்ரையாக நல்லா வறுத்துக்கணும்.
இந்த கடலைப்பருப்பு நல்லா எண்ணெயில் போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டேன். இதை ஆற வச்சு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அந்த கோஸில் போடணும். ஆறட்டும். கடலைப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி கடாயில் போட்டு ட்ரை எண்ணெய் ஊற்றி ரோஸ்ட் பண்ணி திரும்ப மிக்சியில் போட்டிருக்கேன். ஒரு கட்டி கூட இல்லாமல் பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து ரோஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் செவக்கணும் நல்லா. இந்த புட்டு வந்து உசிலின்னு சொல்லுவாங்க சில பேர். கோஸ், பீன்ஸு, புடலங்காய், வாழைப்பூ எல்லாத்துலேயுமே பண்ணலாம் இந்த புட்டு. இன்றைக்கி நான் கோஸில் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் செவக்கணும். கோஸ் புட்டு ரெடி ஆயிடுச்சு.
அந்த கடல மாவு முன்னெல்லாம் அரைச்சி அப்படியே பச்சையாக போடுவாங்க. அது மாதிரி பண்ணால் லேட் ஆகும் செவக்கிறதுக்கு. இந்த மாதிரி கடாயில் தனியாக வறுத்து போட்டால் சீக்கிரம் செவந்துடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கோஸ் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சமையல் வந்து மிளகா கிள்ளி சாம்பார், ரசம், கோஸ் புட்டு, கூட மாம்பழம் சீசனில் மாம்பழம் வச்சு வைக்க போகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.